முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று முருகப்பெருமானுடைய திருப்புகழ் மூன்றாவது திருப்புகழ் கேட்டிருந்தீங்க. வருமானம் பெருகுவதற்கான பலன் தரும் பாராயண திருப்புகழ் பெருக்கச்சன் சலித்துக்கண் இந்த பாடலை கேட்டிருந்தீங்க. அந்த பாடல் உங்களுக்காக. பெருக்கச்சஞ்சலித்துக்கண் தளிற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறை புற்றும் போது மாதர். பெருக்கச்சஞ்சலித்துக்கந்தலற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறை புற்றும் போது மாதர். பிரியப்பட்டங்கழைத்து தங்களை குட்டங்கிடப்பச்சம் பிணித்து தன் தனத்தை தன் தனையாதே. பிரியப்பட்டங்கழைத்து தங்களை கொட்டங்கிடப்பச்சம் பிணித்து தன் தனைத்தன் தனையாதே. புறக்கை குன் பதத்தை தென்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புறக்கை குன்பதை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டங்கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டங்கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக் கண் கலிக்கத்தென் தனிட்டுத்தன் புனத்திச்சங்குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. தருக்கிக் கண் கலிக்கத்தென் தனிட்டுத்தன் புனத்திற்சங்குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. சளிப்புற்றங்குரத்திற்சம் பிரமித்து கொண்டலைத்து தன் மரத்திற்சங்கரிக்கத் தண்டிய சூரன். சளிப்புற்றும் குரத்திற்சம் பிரமித்து கொண்டலைத்து தன் மரத்திற்சங்கரிக்கத் தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து செந்திலிற்புக்கங்குறைவோனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து செந்திலிற்புக்கங்குறைவோனே. சிறக்கற்கஞ்செலுத்தந்த திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செலுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு பொன் புறச்செப்பும் பெருமாளே. புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. செவிக்கு பண் புறச்செப்பும் பெருமாளே.
புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. இந்த பாடலுடைய விளக்கமானது, வள்ளி நாயகி மகிழ்ந்து கண்களிக்குமாறு வணக்கம் செய்து குளிர்ந்த திணைப்புணத்தில் செவ்விய அக்குற மகளின் பால் அன்பு கொண்டு உள்ளம் தளர்ச்சியுற்றவரே, தேவர்கள் துன்புறுமாறு வலிமையுடன் வீறு பெற்று அவர்களை சிறைப்பிடித்து அழைத்து அவர்கள் வலிமையை அழித்து தண்டித்த சூரபத்மன் தலையை யுத்தகலம் போய் அறுத்து பந்தாடி கிரௌஞ்ச மலையை பார்த்து இடித்து திருச்செந்தூரின் கண் எழுந்தருளி இருப்பவரே, சிறப்புறுமாறு திருச்சிற்றம்பலத்திலே திருநடம் புரியும் தந்தையாருக்கு திருவைந்தெழுத்தின் பொருளை முறைப்படி உபதேசித்த பெருமிதம் உடையவரே, மிகவும் துன்புற்று ஒழுக்கக்கேட்டை அடைந்து நல்லறிவை இழந்து பின்னர் உய்யும் தன்மையும் இன்றி குறைவுபட்டு அழியுமாறு பொது மகளிர் என்பால் ஆசை வைத்து அவர் உறைவிடத்திற்கு அழைத்துச் சென்று அவர்கள் கற்ற காம நூலில் தங்கும்படி அன்பு செய்து என்னை கட்டுப்படுத்தி கொங்கைகளை தந்து தழுவி மயங்கா வண்ணம் சிறியேனை ரட்சித்து உமது திருவடியை தந்தருளி என்னை தொண்டு நெறியில் செலுத்தி ஆன்றோர்கள் பற்றும் அறிவு நிலையில் தழைக்குமாறு செந்தமிழ் பாடும் புலவன் என்று தக்கவர்கள் பட்டம் தரவும் கருத்தில் ஞானக்கண் விளங்கும் புகழுக்கு உரியவனாக பேரும் உமது கருணை நிறைந்த திருவுள்ளம் இறங்கி அருள் புரிவீர் என்பது இந்த பாடலுக்கான அற்புதமான கருத்து. முருகப்பெருமானுடைய இந்த திருப்புகழை தினந்தோறும் பாடி வந்தால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அதோடு வருமானம் பெருகும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.